வணக்கம், இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா அப்படின்னா பயறு. இந்தமாரி பயறு இதை நம்ம நல்லா முளை கட்டி வச்சுருக்கோம். சின்ன முளை தான் வந்திருக்கு, போதும் நான் நிறுத்திட்டேன். நல்லா ஊற வச்சுட்டு நல்லா வடித்து முளை கட்டி வச்சுருக்கோம். இதில் ஒரு சாம்பார் பண்ண போகிறோம். இது நல்லா health rich protein fibre content இருக்குது. அதனால் இதில் இன்றைக்கி சாம்பார் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நல்லா ஊற வச்சாச்சு. இதில் வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கணும். தேவையான அளவு மஞ்சள் பொடி போட்டாச்சு. எண்ணெய் விட்டுக்கிறோம். ஸ்மூத்தாக வேகும். இது நல்லா குழவா வர அளவுக்கு ஒரு 4 விசில் விட்டுக்கிறோம். 4 விசில் விட்டு வேக வைக்கணும். வெந்ததுக்கப்புறம் நல்லா மசிச்சு விட்டுறணும். இது நல்லா வெந்து மசிஞ்சு வரட்டும், பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பயிர் சாம்பாருக்கு குக்கரை வச்சுருக்கோம். இந்த மாதிரி கனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. இதில் தேவையான அளவுக்கு குக்கிங் ஆயில் விட்டுக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. 2 வெந்தயம், ஒரே ஒரு மிளகாய் வத்தல். தாளிப்புக்கு இதெல்லாம் தேவை. வந்து கருவேப்பிலை, இதில் வெங்காயம், தக்காளி, இதெல்லாம் நல்லா வதக்கணும். இதெல்லாம் ஒரு பாதி வதங்கல் வதங்கி வரணும். வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் நம்ம. இப்போ நம்மளோட வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிட்டு இப்போ இந்த மாதிரி கத்திரிக்காயும் பெருசு பெருசாக நறுக்கி இந்த மாதிரி வச்சுக்கணும். இதையும் லேசாக ஒரு வதக்கு வதக்கணும். ஆயிலில் வதக்கணும், எண்ணெயில். இப்போ இதுக்கு நம்ம மஞ்சள் பொடி போடுறோம். முன்னாடியே கொஞ்சம் நம்ம உப்பு போட்டிருக்கோம். இந்த காய்க்கு வதங்கிறதுக்காக சாம்பாருக்கும் சேர்த்து இதுக்கு உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம சாம்பார் பொடியை போடுறோம்.
தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம் போடுறோம். எல்லாமே ஹோம்மேடு தான். சாம்பார் பொடி, தனி மிளகாத்தூள்லாம் ஹோம்மேடு தான். இந்த ரெசிபிஸ்லாம் வேணும்னா நம்ம வீடு நம்ம கிச்சனில் இருக்குது, நீங்கள் பாருங்க. இப்போ நான் பெருங்காய ஜலம் விடுறேன். பாருங்க, இந்த மாதிரி வதக்கணும். இப்போ அந்த மாதிரி வதக்கும் போதே இந்த பொடியோடைய வாசனை போய் நல்லா வறுபட்ட வாசனை வரும். காயிலையும் உப்பு காரங்கள்லாம் இறங்கிட்டு நல்லா இருக்கும். இப்போ நம்ம புளியை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, நல்ல பெரிய ஒரு 2 நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை இந்த மாதிரி வெந்நீர் விட்டு ஊற வச்சுட்டு ஜலமாக கரைச்சி வச்சுக்கோங்க. அதை விடுங்க. இப்போ இது வந்து நல்லா ஒரு கொதி வரணும். கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம காய்கறிகள்லாம் நல்லா வெந்து புளி வாசனை போக வதங்கி கொதிச்சு விட்டு இப்போ நம்ம வந்து இந்த பயிரை நல்லா கடைஞ்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் விடுறோம். நல்லா இந்த மாதிரி குழவா மசிஞ்சு வரணும். அப்போ தான் இந்த சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெறும் இப்போ இது வந்து நீங்கள் டேரெக்டாக கொதிக்க விட்டுறதாலும் விடலாம், குக்கரில் போட்டு வைக்கிறதாலும் வைக்கலாம். நான் ஒரு விசில் விட போகிறேன். இது ஒரே ஒரு விசில் விட்டுக்கோங்க, இல்லாட்டி காய் குழஞ்சி போயிடும். இது வந்தோடனே பார்க்கலாம். இப்போ நம்ம பயிறு கத்திரிக்காய் சாம்பார் ரெடி ஆகிட்டான்னு பார்க்கணும். ஆவி அடங்கிட்டு இந்த மாதிரி ரெடி ஆகிட்டு உங்களுக்கு கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னு தோணிச்சுன்னா உங்களுக்கு வேறு மாவை கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ இது தாளிப்பு எல்லாமே நம்ம முன்னாடியே பண்ணினதுனால எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு நல்லா பருப்பு மசிக்கணும், இந்தமாரி பயிர் மசிக்கணும், இந்தமாரி பிளெண்டர் ஒன்று வாங்கி வச்சுட்டேன்னா நல்லா மசிச்சிடும், நல்லா மசிச்சு கொடுத்துரும். கொட்டை கொட்டையாக அப்படி நெத்து நெத்தாக இருக்காது பருப்பு. இதேமாரி ஒரு பிளெண்டர் வாங்கி விடுங்க, தேவைப்படுறவா வாங்கிக்கோங்க. இப்போ இந்த சாம்பாரை நம்ம ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்ற போகிறோம். நீங்கள் வந்து இது சொன்னால் தான் தெரியும், நான் பயறில் இந்தமாரி சாம்பார் வச்சுருக்கேன் அப்படின்னுட்டு உங்கள் ஆற்றுல இருக்கிறவளுக்கு சொன்னால் தான் தெரியும். இல்லைன்னா யாருக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
இதேமாரி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.